மக்களை அணுகிறவங்களை கனெக்ட் பண்ணி தரோம். அப்போ உங்ககிட்ட இந்த பொருள்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் அவங்கள உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ண சொல்லுவோம். நீங்கள் அவங்களோட எல்லா நெகோசியேஷன்ஸ் எல்லாம் பேசிக்கலாம். அதுக்கு எங்களுடைய உதவி தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம திரும்ப அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். அப்போது இந்த மாதிரி என்னென்னலாம் மாற்று முறை இருக்குது உலக அளவில்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலாக இயற்கை விவசாயங்கிற வார்த்தையை சொல்கிறோம். ஆனால் வெளிநாட்டில் அப்படி சொல்கிறது இல்லை. அமெரிக்காவில் அல்லது ஆஸ்திரேலியாவில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு முறை என்னன்னு கேட்டிங்கன்னா பெர்மா கல்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாய முறை. இது அதிகம் பேர் பண்ணுறதில்ல, ஆனால் அதிக பாப்புலரான ஒரு வார்த்தை பெர்மா கல்ச்சர். பெர்மா கல்ச்சர் அப்படின்னா என்னன்னா பெர்மனன்ட் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற வார்த்தையை காயின் பண்ணி உருவாக்கப்பட்டது. இது உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷம் ஆகுது. பில் மொலிசன் அப்படின்னு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு தலை சிறந்த சூழலியலாளர் இந்த முறையை உருவாக்குனாரு. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு ஆடு நாடுகளில் பெர்மா கல்ச்சர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இதோட கிளையன்ட்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளவரசர் சார்லஸ், மைக்கேல் ஜாக்சன் உயிரோடு இருந்தப்ப அவர், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரபலங்கள் எல்லாம் பெர்மா கல்ச்சர் முறையில் விவசாயம் செய்யக்கூடியவங்க. பெர்மா கல்ச்சர் ஸ்கூலில் நம்ம போய் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கணுன்னா ஏழு நாள் ட்ரைனிங்க்கு மூன்று லட்ச ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மெத்தடில் நமக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படியெல்லாம் சஸ்டைனபிள் ஹேபிடேட்ஸை உருவாக்குறது, அதாவது இப்போ நாம் பேசுகிற மாதிரியே எப்படி பயிர் பண்ணுறது, குளங்கள் வெட்டுறது, காய்கறி பண்ணுறது, இது மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் முக்கால்வாசி அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறது பெரும்பகுதி ஃபார்ம் டிசைனிங். இந்த இந்த கான்செப்டை உருவாக்குனவர் பில் மொலிசன் சமீபத்தில் இறந்து போயிட்டாரு. அவருக்கு எண்பத்தேழு வயசாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு பதினைந்து நாள் அவங்க நடத்தின கோர்ஸில் எண்பத்தஞ்சு பேரை உலகம் பூரா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. மூன்று லட்ச ரூபா பணம் கட்டி எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த டைமில் பில் மொலிசனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு. அவர் எனக்கு ஒரு அழைப்பு விடுத்தார், நீங்களும் வாங்க எங்கள் பயிற்சியில் கலந்துக்கன்னு. அப்போ நாங்கள் போயிருந்தேன். அந்த பதினஞ்சு நாளும் அவர் எனக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எப்படி செய்வீங்க இதை அப்படின்னு கேட்டு அந்த கிளாஸில் எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித்தரக்கூடிய பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அவர் இப்போ மறைஞ்சு போயிட்டாரு. ஆனால் அவங்களுடைய முறையும் எங்களுடைய முறையும் ஒன்றும் இல்லை, வேறு வேறு முறை. அந்த முறையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பெர்மா கல்ச்சர்னு போட்டு இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு முறை இருக்குது இன்னொரு முறை இருக்குது பயோடைனமிக் ஃபார்மிங். இதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூசிலாந்தை சேர்ந்த ருடால்ஃப் ஸ்டெய்னர் உருவாக்குனது இந்த முறை. இது ஒரு மாற்று முறை. இதுலேயும் ரசாயனங்கள் கிடையாது. இதுலேயும் சில தயாரிப்புகள் இருக்குது. மாட்டு சாணத்தை பேஸ் பண்ணி B D five hundred one, five hundred five இப்படியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான தயாரிப்புகளை தயாரிப்பாங்க. இவ்வளோண்டு பேக்கெட் வந்து ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய். இதை நீங்களே தயார் பண்ணலாம். இந்த முறைக்கு என்ன பேருன்னா பயோடைனமிக் உயிராற்றல் வேளாண்மைன்னு பேர். இது ஒரு மாற்று முறை வேளாண்மை. இதுவும் தொடங்கி அறுபது எழுபது வருஷம் ஆகுது. பாருங்க, நம்மளுக்கெல்லாம் இது ஞாபகம் கனவு கண் நம்ம க நம்ம கைக்கு வரல. ஆனால் இதுவும் உலகத்தில் நடக்குது.
பல நாடுகள்ல நடக்குது. இந்த முறையை சேர்ந்த ஒரு தொழில்நுட்பம் தான் கொம்பு சாணம். இந்த கொம்பு சாணம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சதியை முடிச்சுட்டு வந்த உடனே நான் சொல்றேன். இப்ப அடுத்த முறை விவசாயம், இன்னும் வேற ஏதாவது விவசாய முறைகள் இருக்கா உலகத்துலன்னா இன்னும் இருக்குது. ஜப்பானை சேர்ந்தவர் மசானபு புகோகா. இந்த மசானபு புகுவோக்காங்கிறவர் ஒரு பெரிய பெஸ்டிசைடு இதையெல்லாம் யூஸ் பண்ண ஒரு பெரிய விஞ்ஞானி, என்டமாலஜிஸ்ட். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் செய்யறது தவறுன்னு அவருக்கு தோணி அதுலேருந்து வெளியில வந்து அவர் போய் ஒரு புதிய முறையை உருவாக்குனாரு. அவர் அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாரு. ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு சொல்லிட்டு உலகத்தையே உலுக்கி போட்ட ஒரு அற்புதமான புக்கை அவர் எழுதியிருக்காரு. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை படிங்க. ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன் வாங்கி படிங்க. ஒற்றை வைக்கோல் புரட்சி, ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன். அவர் எழுதின இன்னொரு புத்தகம் the road back to nature. இதெல்லாம் வந்து உலகத்தை மாற்றி போட்ட மிகப்பெரிய விஷயங்கள் இந்த புத்தகங்கள்லாம். அவர் என்ன பார்த்தாருன்னா, அவர் ஒரு புத்த கோயிலுக்கு ஒரு நாள் போனார். அந்த வாசல்ல ஒரு பெரிய கவிதை எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கவிதைக்கு கீழே இதை எழுதினவர் அப்படின்னு போட்டு அந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு விவசாயியோட பேர் போட்டிருந்தது. அப்ப அவர் என்ன நினைச்சாருன்னா, அந்த காலத்துல இருந்த விவசாயிகளுக்கு கவிதை எழுதுற அளவுக்கு நேரம் இருந்திருக்கு, அந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் இல்லாம இருந்திருக்காங்க. ஆனா இப்ப வசிக்கிற விவசாயிகள் எப்ப பார்த்தாலும் டென்ஷனோடையும் நோயோடையும் பணத்து பணத்துக்கான கவலைகள்லையும் வசிக்கிறாங்கன்னு இவர் நினைச்சார். அந்த காலம் இந்த காலம்னு சொன்னது என்னன்னா, பில் இவர் இறந்து போய் இப்போ சில வருஷங்கள் ஆயிடுச்சு. இறக்கும் போதே இவருக்கு தொண்ணூத்தி ஐந்து வயதுக்கு மேல, இப்போ கிட்டத்தட்ட நூறு வருஷம்னு வச்சுக்கோங்க அவரோட வாழ்நாள். இப்பத்துல இருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் அவர். அப்ப அவருடைய காலம்னு அவர் சொல்றது அந்த இளமை காலம், முப்பது வயசுகள்ல அவர் பாக்குறாரு. அப்பவே அவருக்கு என்ன தெரியுது, இந்த ரசாயன விவசாயம் இவ்வளவு சீர்கேட்டை ஏற்படுத்துதுங்கிறத அவர் உணர்றாரு. அப்ப அவர் ஒரு புதிய முறையை வடிவமைச்சார். அந்த முறையில என்ன பண்ணாரு, என்னென்ன வேலையெல்லாம் இப்ப செய்யறோம்னு எழுதினாரு. உழவோட்டுறோம், அதுல ஃபெர்டிலைசர் போடுறோம், தண்ணி பாய்ச்சுறோம், களைக்கொல்லி அடிக்கிறோம், எல்லாம் எழுதினாரு, பூச்சிக்கொல்லி அடிக்கிறோம். இதுல எதெல்லாம் அவசியமா நடக்க வேண்டிய வேலை அப்படின்னு அதை மட்டும் வச்சுட்டு மத்தெல்லாம் அடிச்சு பார்த்தாரு. அப்ப ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருந்தது. ஒண்ணு விதைக்கிறது, இன்னொன்னு அறுவடை செய்யறது. நடுவுல இருக்க எந்த வேலையும் தேவையில்லைன்னு அவரோட கருத்து. அதனால அவர் ஒரு புதிய முறையை டிசைன் பண்ணி உலகத்துக்கே ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்தாரு. உயர் விளைச்சல் எடுத்தார். அவர் நெல் விவசாயம் பண்ணாரு, ரை விவசாயம் பண்ணாங்க, ஆரஞ்சு தோட்டங்கள் வச்சிருந்தாங்க. எல்லாத்துலேயும் அவர் கண்டுபிடிச்ச ஒரு புதிய முறை உலகம் பூரா பாப்புலர் ஆச்சு. அந்த முறைக்கு என்ன பேருன்னா do nothing farming. Do nothing farming, ஒன்றும் செய்யாத உழவாண்மை. ஒன்றும் செய்யாத உழவாண்மை, எதுவுமே செய்ய தேவையில்லை, விதைக்கிறதும் அறுக்கிறதும் மட்டும்தான் மக்களோட வேலை, நடுவுல எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை ப்ரமோட் பண்ணி அதுக்கான ஐடியாலஜி, கான்செப்ட், ஸ்கூல், அதுக்கான மெத்தடாலஜி எல்லாத்தையும் கொண்டு வந்தது. அவரோட பேரு மசானபு ஃபுக்குவோக்கா. இவர் ஒரு லெஜண்ட்.
இன்னொரு மாற்று முறை ஸ்கூல் அமெரிக்காவில் இருக்குது. அது ஜான் ஜீவன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அவர் பேர் ஜான் ஜீவன்ஸ். அவர் என்ன முறையை பின்பற்றுறாரு அப்படின்னா க்ரோ பயோ இன்டென்சிவ் கார்டனிங் அப்படின்னு ஒரு method. Grow bio intensive gardening, bio இன்டென்சிவ்ங்கிற method. இதுவும் நெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேஜஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் யாரெல்லாம் இப்படி மாற்று முறை விவசாயத்தை ப பரப்புறாங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் உங்களுக்கு தெரியும், ஜீரோ பட்ஜெட் நேச்சுரல் ஃபார்மிங். இன்னொரு மூமெண்ட் இருக்குது இந்தியாவில், அவங்க பேர் நச்சிகோ மூமெண்ட்டுன்னு பேர், நேச்சுரல் அண்ட் எக்கலாஜிக்கல். அப்போது இப்படி நிறைய நிறைய மாற்று முறை விவசாயங்கள்லாம் உருவாகி கான்செப்ட் எல்லாம் டெவலப் ஆகி அவங்கவுங்களும் எப்படி ஒவ்வொரு மதத்தை ஒவ்வொருத்தர் பின்பற்றுறாங்களோ அப்படி இதை பின்பற்றக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. அதனால இந்த பாதையில் நீங்கள் தனித்து வரல, உங்களுக்கு முன்னாடி முன்னோடிகள் நிறையா இருக்காங்க, சக பயணிகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாம் சொல்கிறது என்னன்னா, இந்த எந்த விதமான விவசாயமும் இல்லை, இன்னொரு முறை விவசாயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்கிறோம். இது எப்படி உருவாச்சுன்னா நம்முடைய பாரம்பரியமான தமிழர்களுடைய முறைகள்லேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மெத்தட் தான் இப்போ நம்ம ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம். அதுக்கான நவீன அறிவியலோடு அதை கனெக்ட் பண்ணியிருக்கமே தவிர அடிப்படை பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் வேளாண்மையோட முக்கியமான அம்சங்கள் தான் நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு நாள் பயிற்சி. அப்போ இது நம்ம மண்ணுக்கு ஏற்ற வேளாண்மை, நம்மளால் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய வேளாண்மை. பெரிய டிசாஸ்டர் சுச்சுவேஷனில் கூட பல நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் சரி பண்ண முடியாத நிலங்களை எல்லாம் சரி பண்ணி மீட்டெடுத்து விளைய வச்ச வேளாண்மை. அதனால் எங்களை பாராட்டக்கூடியவங்க இது எங்கிருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு இன்டர்நெட்டில் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. நான் தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து படித்தேன்னு சொன்னேன். இதை பார்த்துட்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர், ஐயோ இவங்க நம்ம ஸ்டூடெண்ட் தான், நீங்கள் தேடுங்க எல்லாத்துலேயும் எந்த வருஷம் படிச்சிருக்காங்கன்னு, அவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய அவார்ட் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. அவங்க தேடி பார்த்துட்டு எங்கேயும் காணோன்னொன்னே எனக்கே ஃபோன் பண்ணாங்க, எங்கள் யூனிவர்சிட்டியில் நீங்கள் எப்போ படிச்சீங்க? நீங்கள் அமெரிக்காவில் பெரிய ஒரு நிகழ்ச்சியில் தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து தான் நான் இவ்வளவும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லோரும் கேட்டிருந்தாங்க, எப்படி இவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் எல்லா நிலத்தையும் மாற்றி கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதுக்கு இப்படி ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க. எங்ககிட்ட அக்ரிகல்ச்சர் கோர்ஸே இல்லை, அதுலேயும் உங்கள் பேரையும் காணோம், நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களேன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, தமிழ் பல்கலைக்கழகம் நான் சொன்னது தமிழாகிய இந்த தெய்வீக மொழியாகிய தமிழ் பல்கலைக்கழகம்னு நான் சொன்னேன். அவங்க தஞ்சாவூரில் இப்போ நிறுவப்பட்டிருக்க இந்த தமிழ் பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நினச்சிக்கிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் உங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கல, தாய் தமிழில் எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு, அதே தான் நான் சொன்னேன்னு சொன்னேன். அப்புறமும் அவங்களுக்கு ஏமாற்றமாக இருந்தால் கூட என்னை கூப்பிட்டு மகளிர் தினத்தில் ஒரு பெரிய சிறப்பு செஞ்சாங்க. அதனால எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இது நம்ம மண்ணுக்கு ஏற்ற நம்முடைய வேளாண்மை, இது கண்டிப்பாக ஜெயிக்கும். இறங்கி செய்யுங்க. கால்நடைகளை பிரிக்க முடியாத ஒரு உறவாக வச்சுருந்தவங்க தமிழர்கள். மண்ணுக்கு சாப்பாடு போட்டது, அடிக்காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுலன்னு வாழ்ந்தவங்க. அடிக்கட்டை காட்டுக்கு, நடுப்பகுதி மாட்டுக்கு, நுனிப்பகுதி தான் வீட்டுக்கு. அப்போ மண்ணுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு, நமக்கு உதவக்கூடிய கால்நடைகளுக்கு இரண்டாவது சாப்பாடு, அப்புறம் சக மனிதர்களுக்கு மூன்றாவது. இப்படி வாழும்போது இதுதான் சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர். இந்த அக்ரிகல்ச்சர் தோத்தே போகாது. இதை தான் நம்ம ரெண்டு நாளாக பேசியிருக்கோம். இப்போ விட்டு போன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ பிரேக்குக்கு இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து மிச்சத்தை முடிச்சு நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் கம்போஸ்ட் பாக்கி இருக்குது, இன்னும் சில உத்திகள் பாக்கி இருக்குது. அதை முடிச்சுட்டு உங்களுடைய கேள்வி பதில்களுக்கு பதில் சொல்கிறேன். கேள்விகளுக்கு இப்போ ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாம். எண்பத்தஞ்சு பேரை உலகம் பூரா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. மூன்று லட்ச ரூபா பணம் கட்டி எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த டைமில் பில் மொலிசனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு. அவர் எனக்கு ஒரு அழைப்பு விடுத்தார், நீங்களும் வாங்க எங்கள் பயிற்சியில் கலந்துக்கன்னு. அப்போ நாங்கள் போயிருந்தேன். அந்த பதினஞ்சு நாளும் அவர் எனக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எப்படி செய்வீங்க இதை அப்படின்னு கேட்டு அந்த கிளாஸில் எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித்தரக்கூடிய பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அவர் இப்போ மறைஞ்சு போயிட்டாரு. ஆனால் அவங்களுடைய முறையும் எங்களுடைய முறையும் ஒன்றும் இல்லை, வேறு வேறு முறை. அந்த முறையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பெர்மா கல்ச்சர்னு போட்டு இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு முறை இருக்குது இன்னொரு முறை இருக்குது பயோடைனமிக் ஃபார்மிங். இதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூசிலாந்தை சேர்ந்த ருடால்ஃப் ஸ்டெய்னர் உருவாக்குனது இந்த முறை. இது ஒரு மாற்று முறை. இதுலேயும் ரசாயனங்கள் கிடையாது, இதுலேயும் சில தயாரிப்புகள் இருக்குது. மாட்டு சாணத்தை பேஸ் பண்ணி B D five hundred one, five hundred five இப்படியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான தயாரிப்புகளை தயாரிப்பாங்க. இவ்வளோண்டு பேக்கெட் வந்து ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய். இதை நீங்களே தயார் பண்ணலாம். இந்த முறைக்கு என்ன பேருன்னா பயோடைனமிக் உயிராற்றல் வேளாண்மைன்னு பேர். இது ஒரு மாற்று முறை வேளாண்மை. இதுவும் தொடங்கி அறுபது எழுபது வருஷம் ஆகுது. பாருங்க, நம்மளுக்கெல்லாம் இது ஞாபகம் கனவு கண் நம்ம க நம்ம கைக்கு வரல. ஆனால் இதுவும் உலகத்தில் நடக்குது, பல நாடுகளில் நடக்குது. இந்த முறையை சேர்ந்த ஒரு தொழில்நுட்பம் தான் கொம்பு சாணம். இந்த கொம்பு சாணம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சட்டியை முடிச்சுட்டு வந்த உடனே நான் சொல்கிறேன். இப்போ அடுத்த முறை விவசாயம், இன்னும் வேற ஏதாவது விவசாய முறைகள் இருக்கா உலகத்துலன்னா இன்னும் இருக்குது. ஜப்பானை சேர்ந்தவர் மசானபு புகோக்கா. இந்த மசானபு புகோக்காங்கிறவர் ஒரு பெரிய பெஸ்டிசைடு இதையெல்லாம் யூஸ் பண்ண ஒரு பெரிய விஞ்ஞானி, என்டமாலஜிஸ்ட். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் செய்யறது தவறுன்னு அவருக்கு தோணி அதுலேருந்து வெளியில வந்து அவர் போய் ஒரு புதிய முறையை உருவாக்குனாரு. அவர் அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாரு. ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு சொல்லிட்டு உலகத்தையே உலுக்கி போட்ட ஒரு அற்புதமான புக்கை அவர் எழுதியிருக்காரு. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை படிங்க. One straw revolution.
வாங்கி படிங்க. ஒற்றை வைக்கோல் புரட்சி, ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன். அவர் எழுதின இன்னொரு புத்தகம் the road back to nature. இதெல்லாம் வந்து உலகத்தை மாற்றி போட்ட மிகப்பெரிய விஷயங்கள் இந்த புத்தகங்கள்லாம். அவர் என்ன பார்த்தாருன்னா, அவர் ஒரு புத்த கோயிலுக்கு ஒரு நாள் போனார். அந்த வாசல்ல ஒரு பெரிய கவிதை எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கவிதைக்கு கீழே இதை எழுதினவர் அப்படின்னு போட்டு அந்த உள்ளூரை சேர்ந்த ஒரு விவசாயியோட பேர் போட்டிருந்தது. அப்ப அவர் என்ன நினைச்சாருன்னா, அந்த காலத்துல இருந்த விவசாயிகளுக்கு கவிதை எழுதுற அளவுக்கு நேரம் இருந்திருக்கு, அந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் இல்லாம இருந்திருக்காங்க. ஆனா இப்ப வசிக்கிற விவசாயிகள் எப்ப பார்த்தாலும் டென்ஷனோடையும் நோயோடையும் பணத்து பணத்துக்கான கவலைகள்லையும் வசிக்கிறாங்கன்னு இவர் நினைச்சார். அந்த காலம் இந்த காலம்னு சொன்னது என்னன்னா, பில் இவர் இறந்து போய் இப்போ சில வருஷங்கள் ஆயிடுச்சு. இறக்கும் போதே இவருக்கு தொண்ணூத்தி ஐந்து வயதுக்கு மேல, இப்போ கிட்டத்தட்ட நூறு வருஷம்னு வச்சுக்கோங்க அவரோட வாழ்நாள். இப்பத்துல இருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் அவர். அப்ப அவருடைய காலம்னு அவர் சொல்றது அந்த இளமை காலம், முப்பது வயசுகள்ல அவர் பாக்குறாரு. அப்பவே அவருக்கு என்ன தெரியுது, இந்த ரசாயன விவசாயம் இவ்வளவு சீர்கேட்டை ஏற்படுத்துதுங்கிறத அவர் உணர்றாரு. அப்ப அவர் ஒரு புதிய முறையை வடிவமைச்சார். அந்த முறையில என்ன பண்ணாரு, என்னென்ன வேலையெல்லாம் இப்ப செய்யறோம்னு எழுதினாரு. உழவு ஓட்டுறோம், அதுல ஃபெர்டிலைசர் போடுறோம், தண்ணி பாய்ச்சுறோம், களைக்கொல்லி அடிக்கிறோம், எல்லாம் எழுதினாரு, பூச்சிக்கொல்லி அடிக்கிறோம். இதுல எதெல்லாம் அவசியமா நடக்க வேண்டிய வேலை அப்படின்னு அதை மட்டும் வச்சுட்டு மத்தெல்லாம் அடிச்சு பார்த்தாரு. அப்ப ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருந்தது. ஒண்ணு விதைக்கிறது, இன்னொன்னு அறுவடை செய்யறது. நடுவுல இருக்க எந்த வேலையும் தேவையில்லைன்னு அவரோட கருத்து. அதனால அவர் ஒரு புதிய முறையை டிசைன் பண்ணி உலகத்துக்கே ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்தாரு. உயர் விளைச்சல் எடுத்தார். அவர் நெல் விவசாயம் பண்ணாரு, ரை விவசாயம் பண்ணாங்க, ஆரஞ்சு தோட்டங்கள் வச்சிருந்தாங்க. எல்லாத்துலேயும் அவர் கண்டுபிடிச்ச ஒரு புதிய முறை உலகம் பூரா பாப்புலர் ஆச்சு. அந்த முறைக்கு என்ன பேருன்னா do nothing farming. Do nothing farming, ஒன்றும் செய்யாத உழவாண்மை. ஒன்றும் செய்யாத உழவாண்மை, எதுவுமே செய்ய தேவையில்லை, விதைக்கிறதும் அறுக்கிறதும் மட்டும்தான் மக்களோட வேலை, நடுவுல எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை ப்ரமோட் பண்ணி அதுக்கான ஐடியாலஜி, கான்செப்ட், ஸ்கூல், அதுக்கான மெத்தடாலஜி எல்லாத்தையும் கொண்டு வந்தது. அவரோட பேரு மசானபு ஃபுக்குவோக்கா. இவர் ஒரு லெஜண்ட். இன்னொரு மாற்று முறை ஸ்கூல் அமெரிக்கால இருக்கு, அது ஜான் ஜீவன்ஸ். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிடைக்கும். அவர் பேரு ஜான் ஜீவன்ஸ். அவர் என்ன முறையை பின்பற்றுறாரு அப்படின்னா க்ரோ பயோ இன்டென்சிவ் கார்டனிங் அப்படின்னு ஒரு method. Grow bio intensive gardening, bio இன்டென்சிவ்ங்கிற method. இதுவும் நெட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேஜஸ் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இந்தியாவில யாரெல்லாம் இப்படி மாற்று முறை விவசாயத்தை ப-, பரப்புறாங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் உங்களுக்கு தெரியும், ஜீரோ பட்ஜெட் நேச்சுரல் ஃபார்மிங்.
இன்னொரு மூமெண்ட் இருக்கு இந்தியாவில், அவங்க பேர் நச்சிகோ மூமெண்ட்டுன்னு பேர், நேச்சுரல் அண்ட் எக்கலாஜிக்கல். அப்போது இப்படி நிறைய நிறைய மாற்று முறை விவசாயங்கள்லாம் உருவாகி கான்செப்ட் எல்லாம் டெவலப் ஆகி அவங்கவுங்களும் எப்படி ஒவ்வொரு மதத்தை ஒவ்வொருத்தர் பின்பற்றுறாங்களோ அப்படி இதை பின்பற்றக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. அதனால இந்த பாதையில் நீங்கள் தனித்து வரல, உங்களுக்கு முன்னாடி முன்னோடிகள் நிறைய இருக்காங்க, சக பயணிகள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாம் சொல்கிறது என்னன்னா, இந்த எந்த விதமான விவசாயமும் இல்லை, இன்னொரு முறை விவசாயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்கிறோம். இது எப்படி உருவாச்சுன்னா, நம்முடைய பாரம்பரியமான தமிழர்களுடைய முறைகள்லேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மெத்தட் தான் இப்போ நம்ம ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம். அதுக்கான நவீன அறிவியலோடு அதை கனெக்ட் பண்ணியிருக்கமே தவிர அடிப்படை பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் வேளாண்மையோட முக்கியமான அம்சங்கள் தான் நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு நாள் பயிற்சி. அப்போ இது நம்ம மண்ணுக்கு ஏற்ற வேளாண்மை, நம்மளால் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய வேளாண்மை. பெரிய டிசாஸ்டர் சுச்சுவேஷனில் கூட பல நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் சரி பண்ண முடியாத நிலங்களை எல்லாம் சரி பண்ணி மீட்டெடுத்து விளைய வச்ச வேளாண்மை. அதனால் எங்களை பாராட்டக்கூடியவங்க இது எங்கிருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு இன்டர்நெட்டில் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து படித்தேன்னு சொன்னேன். இதை பார்த்துட்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர், ஐயோ இவங்க நம்ம ஸ்டூடெண்ட் தான், நீங்கள் தேடுங்க எல்லாத்துலேயும் எந்த வருஷம் படிச்சிருக்காங்கன்னு, அவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய அவார்ட் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. அவங்க தேடி பார்த்துட்டு எங்கேயும் காணோன்னு எனக்கே ஃபோன் பண்ணாங்க. எங்கள் யூனிவர்சிட்டியில் நீங்கள் எப்போ படிச்சீங்க? நீங்கள் அமெரிக்காவில் பெரிய ஒரு நிகழ்ச்சியில் தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து தான் நான் இவ்வளவும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் கேட்டிருந்தாங்க, எப்படி இவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் எல்லா நிலத்தையும் மாற்றி கொடுத்தீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதுக்கு இப்படி ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க. எங்ககிட்ட அக்ரிகல்ச்சர் கோர்ஸே இல்லை, அதுலேயும் உங்கள் பேரையும் காணோம், நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களேன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, தமிழ் பல்கலைக்கழகம் நான் சொன்னது தமிழாகிய இந்த தெய்வீக மொழியாகிய தமிழ் பல்கலைக்கழகம்னு நான் சொன்னேன். அவங்க தஞ்சாவூரில் இப்போ நிறுவப்பட்டிருக்க இந்த தமிழ் பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நினச்சிக்கிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் உங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கல, தாய் தமிழில் எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு, அதை தான் நான் சொன்னேன்னு சொன்னேன். அப்புறமும் அவங்களுக்கு ஏமாற்றமாக இருந்தால் கூட என்னை கூப்பிட்டு மகளிர் தினத்தில் ஒரு பெரிய சிறப்பு செஞ்சாங்க. அதனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இது நம்ம மண்ணுக்கு ஏற்ற நம்முடைய வேளாண்மை, இது கண்டிப்பாக ஜெயிக்கும். இறங்கி செய்யுங்க. கால்நடைகளை பிரிக்க முடியாத ஒரு உறவாக வச்சுருந்தவங்க தமிழர்கள். மண்ணுக்கு சாப்பாடு போட்டது, அடிக்காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுலன்னு வாழ்ந்தவங்க. அடிக்கட்டை காட்டுக்கு, நடுப்பகுதி மாட்டுக்கு, நுனிப்பகுதி தான் வீட்டுக்கு. அப்போ மண்ணுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு, நமக்கு உதவக்கூடிய கால்நடைகளுக்கு இரண்டாவது சாப்பாடு, அப்புறம் சக மனிதர்களுக்கு மூன்றாவது. இப்படி வாழும்போது இதுதான் சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர். இந்த அக்ரிகல்ச்சர் தோத்தே போகாது. இதை தான் நம்ம ரெண்டு நாளாக பேசியிருக்கோம். இப்போ விட்டு போன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ பிரேக்குக்கு இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து மிச்சத்தை முடிச்சு நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய விதமான கம்போஸ்டிங் முறைகள் இருக்குது. இந்த கம்போஸ்ட் பண்றது அப்படிங்கிறது அடிப்படையில இப்போ மேலுரம் அடி உரம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாமே சொல்லி கொடுத்தாலும் அந்த சொல்லி கொடுத்ததுல வந்து எதையுமே நீங்க செய்யலைனாலும் ஒன்னே ஒண்ணு பிடிச்சுக்கோங்க. இப்படி பல தடவை சொன்னேன் இல்லையா, ரொம்ப முக்கியமான கட்டத்துல எல்லாம் நான் அதை சொன்னேன். அதே மாதிரி கம்போஸ்ட் பிடிச்சுக்கோங்க. ஒண்ணுமே செய்யலைனாலும் கடைசிக்கு ஒன்னே ஒண்ணை கத்துட்டு போனீங்கன்னா உங்க ஃபார்மிங் ஆர்கானிக்கா நீங்க மாத்திடலாம். இந்த இந்த கம்போஸ்ட்ல எவ்வளவு நாள்ல இதை தயார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் பதினெட்டே நாள். ஒரு ஏக்கருக்கு இந்த சைஸ்ல எத்தனை வேணும்னா எட்டு. இந்த ஒரு அளவு இது வந்து நாலடி விட்டம் நாலடி உயரம் இருக்கணும். இப்ப இது என்ன சைஸ்ல இருக்குன்னு தெரியல.
மூணு அடி வேணும்.
விட்டம் நாலடி உயரம் நாலுக்கு நாலு இது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எட்டு கூட தக்காளி என்ன நீங்க பண்ணீங்கனாலும் சரி, எல்லா இலைத்தழைகள் குப்பைகள் எல்லாமே உதிருது. ஆடு மாடு காட்டெருமை யானை எல்லாம் வந்து சாணம் போடுது. மழை வந்து அந்த சாணத்தையும் அதாவது விலங்கு கழிவுகளையும் தாவர கழிவுகளையும் கரைச்சி ஒன்னாக்குது. அப்புறம் அந்த கம்போஸ்ட்ல தான் காடு தழைஞ்சுக்கிட்டே இருக்குது ஆயிரம் ஆயிரம் வருஷம். நான் பார்த்த அந்த நாலாயிரம் அடி உயரம் உள்ள மரமும் இந்த கம்போஸ்டிங்ல தான் வளர்ந்துருக்கு. அப்போ அவ்வளவு பெரிய அதிசயங்கள் இயற்கையில நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கம்போஸ்டிங். அப்ப நாம எப்படி அதை செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த கம்போஸ்ட் பண்றதுக்கு அடிப்படையா நமக்கு மூணு பொருள் தேவை. காஞ்ச பொருள் எது இருந்தாலும் அந்த பொருள்ல என்ன அதிகமா இருக்குன்னா கார்பன் அதிகமா இருக்கு. Dry material is equal to carbon. அப்ப கார்பன் நிறைய கிடைக்கணும் நமக்கு. நம்ம முந்தா நாள்ல இருந்து பேசிட்டு இருக்கோம், நேத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம், கார்பனாமிக்ஸ், கார்பன் நிறைய தேவைன்னு சொல்றோம். அந்த கார்பனை கொடுக்கக்கூடியது ட்ரை மெட்டீரியல். இந்த பச்சை மெட்டீரியல் இருக்கே அது கொடுக்கக்கூடிய சி பார் என் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. C bar N, carbon versus nitrogen, இது ரெண்டோட காம்போசிஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் கம்போஸ்டோட குவாலிட்டி. அப்போ நம்ம ஃபார்ம்ல இந்த கொண்டு போய் எரு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். முக்கியமாக இதை படிச்சுக்காம போனீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செய்யக்கூடியவங்க ஐயோ மேலே போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே அதனால இதை செய்ய முடியாதும்பாங்க. லிக்விட் மென்யூர் எல்லாம் கூட செஞ்சிருவாங்க. அடி உரம் கொடுக்கணும், மேலுரம் கொடுக்கணும், கொடுக்காட்டி எப்படி முடியும்னு டிஏபி பொட்டாசுக்கு ஓடுவாங்க. அது எல்லாமே உப்பு. ஆல்ரெடி முடிஞ்ச அளவுக்கு நிலத்தை உப்பாக்கியாச்சு. அதுலேருந்து ரிவர்ஸ் திரும்பணும்னா ஃபாஸ்ட்டாக நிலத்தை மீட்டெடுக்கிறதுக்கு கம்போஸ்ட் தேவை. அப்போ இந்த கம்போஸ்ட்டு உலகத்திலேயே பெஸ்ட் மெத்தட். இந்த கம்போஸ்ட் முறையை நாங்கள் கண்டுபிடிக்கல, நாங்கள் கண்டுபிடிச்ச முறையில் நான்.